எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு தமிழகத்தில் நம்பர் ஜோதிடர் ஜாதகம். இது நான் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க இது யார் ஜாதகம் அப்படின்ட்டு. இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே ஜோதிடம் மூலமாக அதிகமாக ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா, பல லட்சங்கள் மாதம் சம்பாதிக்கிறாருன்னா இவர் ஒருவராக தான் இருக்க முடியும். இதுக்கு முன்னாடி யாரும் சம்பாதிக்கலை, இதுக்கு பிறகு வரப்போகிறவங்களும் சம்பாதிக்க முடியாது. அந்தளவுக்கு இவர் சிறு பிள்ளையிலிருந்து ஜோதிடமே சுவாசம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதான் உண்மை. ஏன்னா இவருடைய தாத்தா ஒரு ஜோதிடர், இவருடைய அப்பா ஒரு ஜோதிடர், இவரும் ஒரு ஜோதிடர். பட் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ இவர் ஜாதகத்துக்குள்ளே போகலாம். இவர் மூல நட்சத்திரம் தனுசு ராசி, 25/3/1965 11:55 AM பிறந்திருக்கிறார். மிதுன லக்னம், 3ல் செவ்வாய், 6ல் கேது, 7ல் சந்திரன், 9ல் சனி, 10ல் சூரியன் புதன் சுக்கிரன், 12ல் ராகு குரு. இதுதான் கிரக அமைப்புகள். சரி, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே லக்கணத்தை சந்திரன் பார்க்குறாரு. ஆனால் அர்த்த சந்திரன் அஷ்டமி நவமி திதியில் பிறந்திருக்கிறாரு. அப்போ 50% லக்னம் வலுவாகுது. ஆனால் லக்னாதிபதி ஃபஸ்ட் நீசமாயிட்டார் புதன். ஆனால் நீசமானாலும் அவர் தசம கேந்திரத்தில் இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இருக்கிறார், திக்பலம் பெற்ற சூரியனோடு இருக்கிறார். இந்த சூரியன் தனாதிபதியும் கூட. சரி, இவர் பிறக்கும்போது கேது தசை வெறும் 25 நாள் தான். அப்போ 20 வருஷம் இவருக்கு சுக்கிர தசை நடந்திருக்குது. இந்த சுக்கிரன் இவருக்கு ராஜ யோகாதிபதி தான், 5 12க்குரியவன். அவர் ஸ்தான பலத்தோடு இருக்கார். ஆனால் குட்டி சுக்கிரனுங்கிறதுனால அந்த 20 வயசு வரைக்கும் பெருசாக சம்பாதிக்க முடியாது. கல்வி கில்வி அப்படி தான் கொடுப்பார். நாளுக்குரியவன் புதன் நீசமாயிட்டார். அப்போ இவருக்கு கல்வி இல்லை தடை வரணும்னு விதி. 10 வரைக்கும் படிச்சிருக்காரு. பட் அதுதான் இல்லை, நம்ம படிக்கணும் அப்படின்னா தாய் தந்தையர்களும் நல்லா இருக்கணும். இங்கே 9ல் சனி, ஆனால் சூரியன் திக்பலமாக இருக்கார்.
இங்கே சிம்ம மனையிலையும் செவ்வாய் இருக்கிறார். அப்பா நல்லா இருக்கிறாரு, ஆனால் அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார். குடும்பத்தை வந்து கொடுக்கறதுக்கு, குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கே கஷ்டப்பட்டு நிலையில் இருக்கிறார். நாளுக்குரியவன் நீசமாயிட்டார். சந்திரன் அர்த்த சந்திரனாக இருக்கார். அப்போ தாயும் டவுன் தான், ஒரு மிடிலை விட கம்மியான ஸ்டேஜில் இருந்தது தான். அதுக்கப்புறம் இவருக்கு வரக்கூடாத சூரிய சந்திர செவ்வாய் தசைகள் பெருசாக. சூரிய சந்திரனை கூட நம்ம ஏற்றுக்கலாம். சூரியன் திக்பலமாக இருக்கார், சந்திரன் கேந்திர பலம் பெற்றிருக்கிறார். அப்போ அந்த 20 வயசுலேருந்து ஏதாவது அவர் வேறு இடத்துல வேலை செஞ்சுருக்கலாம். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நான் இலவசமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல நிறைய பேருக்கு ஜாதகம் பார்ப்பேன், பணம் வாங்க மாட்டேன். ஏன்னா செவ்வாய் ஆறுக்குரியவன். அப்போ ஆதிபத்திய விசேஷம் இல்லாத இந்த செவ்வாய் இவருக்கு கடுமையான கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்துருச்சு இவருக்கு ராகு தசை. கிட்டத்தட்ட 43 வயசில் இவருக்கு ராகு தசை ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை. இந்த ராகு தசை இப்போ முடிய போகுது. ராகு தசை செவ்வாய் புத்தியில் இருக்கார், கடைசி புத்தியில் இருக்கிறாரு. இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமானதுனாலையும் ராகுவோட குரு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் லக்னாதிபதி நீச பங்கம் அடைஞ்சதுனாலையும் இந்த ராகு தசை பல லட்சங்களை அவரை சம்பாரித்து கொடுத்துருச்சு. இப்போ ராகு தசை நடக்கலை, வீடு கொடுத்த சுக்கிர தசை தான் நடக்குது. அப்போ சுக்கிரனுங்கிறதுனால இவருக்கு நல்ல சுகபோகங்களையும் லட்சரியான வீடு வண்டி வாகனத்தையும் இவருக்கு கொடுத்துருச்சு. சரி, அடுத்து வரப்போகிற தசை இவருக்கு குரு தசை. இந்த குருவை ராகு வந்து கிரகணப்படுத்தலை. அப்படி படுத்தி இருந்தால் ராகு தசை மட்டும்தான் நல்லா இருக்கும், குரு தசை நல்லா இருக்காது. இங்கே பாருங்க, ராகு 24 டிகிரியில் இருக்கார், குரு 0 டிகிரியில் தான் இருக்கார். அப்போ சுத்தமாக 22 டிகிரி தள்ளி போனாலே அவர் விலகி இருக்காருன்னு தான் அர்த்தம். அப்போ குரு தசையும் இவருக்கு 16 வருஷம் நல்லபடியாக பலன் கொடுக்க போகுது. ஏன்னா 7 10க்குரியவன், அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் லக்கணத்துக்கு 12 மறைஞ்சிருக்கிறார். அப்போ இங்கே 8 12 சுபத்துவம் வந்துடுது. 8 12 சுபத்துவம் வந்ததுனால தான் இவர் 500 கிலோமீட்டர் தள்ளி சென்னையில் செட்டில் ஆகியிருக்கார். சரிங்களா? அப்போ குரு திசையில் இவர் குருவாகவே இருப்பார். கிட்டத்தட்ட ராகு திசையில் இவர் செவ்வாய் திசையிலிருந்தே சில கட்டுரைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. ராகு திசையில் கிட்டத்தட்ட ஒரு 12 புக்ஸுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மாதம் 100 பேருக்கு இலவசமாக ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால, இலவச ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால ஜோதிடர்கள் மாணவர்கள் உருவாகிக்கிட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து ஆன்லைனில். அதே நேரத்தில் ஆன்லைன் கிளாஸும் 3 வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 135 கிளாஸ் எடுத்து முடிச்சிட்டாரு. மேக்சிமம் வந்து கிளாஸ் முடிஞ்ச நிலையில் தான் இருக்குது. அதில் முதல்ல 18,000 பேர் இருந்தாங்க, அப்புறம் 12,000 பேர் ஆனாங்க. இப்போ அப்படியே குறைஞ்சி 10,000க்கு கீழே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இவர் நூற்றுக்கணக்கான ஜோதிடர்கள் இப்போவே உருவாயிட்டாங்க. ஜோதிட ஆஃபீஸும் சில பேர் போட்டாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் அப்படின்னா, இவர் இந்த ராகு தசையில் ஃபஸ்ட்டு வந்து மாதத்துக்கு 100 ஜாதகம் இலவசமாக பார்க்குறது, அது ஒரு கொடுப்பினை. ரெண்டாவது வருஷ வருஷம் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு 2 நாள் அந்த கல்யாண மண்டப செலவு, சாப்பாடு செலவு, எல்லா செலவையும் ஏற்று எல்லா தன்னுடைய மாணவர்களையும் அங்கே வர வச்சு ஒரு ஜோதிட மாநாடு நடத்துறதுனாலையும் இவருக்கு, ஏன்னா இங்கே விரயஸ்தானத்தில் ராகு இருக்கார், அதனால் பணத்தை கொடுத்து செலவழிக்க வைப்பார், நல்ல செலவாக செய்கிறார். இதை தவிர மறைமுகமாக எத்தனையோ செலவுகள் செய்யலாம் அவர் ஏழை மக்களுக்கு, அது நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த கை கொடுக்குறது இந்த கை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சனி தசை வந்து அவருக்கு பாக்யாதிபதியாக இருந்தாலும் அஷ்டமாதிபதியாகவும் அவர் வருவார். அப்படிங்கிறதுனால குரு தசை வரைக்கும் அவருக்கு பிரச்சனையிலே. இப்பயே கிட்டத்தட்ட அவர் 60 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 76 வயசு வரைக்கும் குரு தசை அவருக்கு நடக்கும். எப்படி இருந்தாலும் சனி வந்து அஷ்டமாதிபதிங்கிறதுனால சனி திசையில் இவருக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த வீடியோ இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிருக்கு, அதை நான் கீழே எழுதியிருக்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.